வணக்கம். நம்ம மாடித்தோட்டத்தில் உருளைக்கிழங்கு எப்படி வளருதுன்னு சொல்லி பார்க்கலான்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்க கொஞ்சம் முளை விட்டு இருந்தது. சரி, எடுத்து நம்ம மொதல் கோகோ பீட்டில் போட்டு வச்சு பார்ப்போம், நல்லா வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பெரிய தொட்டிக்கு மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கோகோ பீட்டை மட்டும் போட்டு வச்சுருந்தேன். அது கொஞ்சம் நல்லா ஒரு மூணு வாரம் போல் நாலு வாரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ஏற்கனவே மண்ணெல்லாம் ரெடி பண்ணி நம்ம தொழு உரம், மாட்டு எரு, ஆட்டு எரு, உயிர் உரம், வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு நம்ம மண், காய்கறி வேஸ்ட்டு கழிவெல்லாம் மண்ணுக்கு அடியில் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி அது ஒரு ஒரு மாதம் போல் நம்ம தொட்டியை வச்சுருந்தோம். இப்போ எல்லாம் நல்லா மக்கிருச்சு. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்க ரெண்டு ரெண்டு இலை விட்டுருக்கு. ஒவ்வொரு கணுவிலையும் அந்த இடத்துல ரெண்டு ரெண்டு இலை இலை விட்டுருக்கு. நம்ம இதை வந்து இதுக்கு மேலே அதில் வச்சுருந்தோன்னா வேஸ்ட் ஆகிடும். அதனால் நம்ம இப்போ ஒரு பெரிய பேக்கில் வச்சு இதனோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் வளரும்போது காமிக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து பள்ளம் தோண்டி அதில் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கை போட்டுட்டு, ஏன்னா வேர் அழுகல் நோய் அது மாதிரி எதுவும் வந்துடக்கூடாது. இதுக்கு தண்ணி பாய்ச்சணும் போது நம்ம ஓரளவுக்கு பார்த்து தான் பாய்ச்சணும். மண்ணுக்கு கீழே இருக்கிற க விளையிற கிழங்குகளுக்கெல்லாம் அதிகப்படியான தண்ணீரோ அதிகப்படியான தண்ணி தேங்குற மாதிரியோ இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். உருளைக்கிழங்கெல்லாம் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. கார்போஹைட்ரேட்டு, மாவுச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால சாப்பிட்டா வெயிட் போடும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நார்ச்சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் இதெல்லாம் அதிகப்படியாக இருக்குது. அதனால் எலும்புக்கு வலு சேர்க்குது. நம்ம இப்போ வந்து இதை தொட்டியில் வச்சதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு மூடாக்கு மாதிரி நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா குருவியெல்லாம் வந்து எல்லாத்தையும் கொத்திட்டு போகுது. அடுத்து நம்ம மாடித்தோட்டத்தில் பார்க்க போகிறது வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு. இது கொடியில் காய்க்கிற உருளைக்கிழங்கு. இந்த கொடியில் காய்க்கிற உருளைக்கிழங்கு நம்ம தமிழ்நாட்டில் தெற்கு பக்கம், அதாவது திருநெல்வேலி, தென்காசி அந்த பக்கம் அதிகமாக விளையக்கூடியது. நமக்கு இங்கே நகரத்துலலாம் இந்த உருளைக்கிழங்கு மார்க்கெட்லலாம் கிடைக்கிறது கிடையாது. இந்த உருளைக்கிழங்கு பண்டைய காலத்தில் அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இது வந்து சாப்பிடும்போது நமக்கு இந்த உருளைக்கிழங்குலையும் பார்த்திங்கன்னா அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. அதே போல் இந்த உருளைக்கிழங்கு நம்ம சாப்பிட்றதுனால வாய்வு தொல்லை கிடையாது. ஏன்னா இது வந்து பூமிக்கு மேலே, அதாவது கொடியில் காய்க்கிற உருளைக்கிழங்கு, அதனால் நமக்கு வந்து வாய்வு தொல்லை கிடையாது. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து முள்ளங்கி நடவு பண்ணுறோம். முள்ளங்கி வந்து இந்த தொட்டியும் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் போல் நான் இதை உரம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி இதில் நம்ம முள்ளங்கி நடவு பண்ணுறோம். இதில் பார்க்கலாம் இந்த முள்ளங்கி எந்த அளவுக்கு நமக்கு விளைச்சல் கொடுக்குதுன்னு. இன்றைக்கி நமக்கு மாடி தோட்டத்தில் மாலை வேலை இதுதான். இன்றைக்கி உருளைக்கிழங்கு நடவு பண்ணியிருக்கோம். அடுத்து முள்ளங்கி நடவு பண்ணியிருக்கோம். இதனோட வளர்ச்சியெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, நமக்கு எவ்வளவு அறுவடை கொடுக்குதுன்னு பார்க்கலாம்.